ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம், அதாவது நம்ம லைஃப்பில் வந்து சம்பாத்தியம், இந்த சம்பாத்தியம் பண்ணுறதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்துட்டுருப்பேன். சார் நிறையா சம்பாத்தியம் பண்ணணும், எனக்கு நிறைய சேர்த்து வைக்கணும், நான் என்ன பண்ணுறது? இந்த சேர்த்து வைக்கக்கூடிய இந்த சம்பாத்தியத்தை வந்து ஒரு ஒரு இது கொண்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நம்ம டெய்லி சம்பாதிச்சுட்டு வந்தால் சாமிகிட்ட வச்சுட்டு எடுத்து கொண்டு போய் நம்ம வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் நிறையா பேர் இந்த வாலெட்டை வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து நீ எடுத்து கொடுன்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒரு கை படுறது ரொம்ப நல்லது. இந்த வாலெட் வந்து நம்மளுடைய பர்ஸ் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்கறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. அதே சமயத்தில் சுவாமிகிட்ட ஒரு காசை வச்சு எடுத்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டெய்லி டே வந்து ஆரம்பிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. வாரத்தில் ஒரு முறையாவது மகாலட்சுமி பூஜை பண்ணிக்கிறது விசேஷகரமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக. கோயில் கும்பாபிஷேகங்கள்லாம் சுவாமிக்கு கனகாபிஷேகம் அபிஷேகம் பண்ணி முடித்தோன்னு ஒரு காசு கொடுப்பா பாருங்க, அதெல்லாம் மஞ்சள் துணியில் கட்டி லேசாக பட்டில் கட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் உங்களுடைய கேஷ் பாக்ஸ் அல்லது பீரோ அது வந்து எல்லாத்து கையிலையும் சாவி கொடுத்து திறக்கப்படக்கூடாது. ஹோரைகள் பார்த்து சுக்கிர ஹோரை இந்த மாதிரி ஹோரைகள் பார்த்து நீங்கள் வந்து பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஹோரைகள் ரொம்ப முக்கியமான சிறப்பான விஷயங்கள் பணம் சேமிக்கிறதுக்காக. அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா வீட்டு பக்கத்தில் அம்பாள் கோயில் இருந்ததுன்னா அந்த அம்பாளுடைய பிரசாதம் மல்லி புஷ்பம் ஏதாவது தந்தாங்கன்னா அதை கேஷ் பாக்ஸுக்கிட்ட வச்சுக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் பணம் சேமிக்கிறதுக்கு உண்டான ஒரு சில வழிகள் நான் உங்களுக்கு எடுத்து சொன்னேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆன்மீக தகவல், தாந்திரிக பிராயஸ்தம். ரொம்ப அற்புதமான நம்மளுடைய ஸ்கெடியூலில் நாலாந்தேதி காசி யாத்திரை ரொம்ப விசேஷமான யாத்திரை. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. Double nine five two three zero six triple one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதனுடைய டீட்டெயில்ஸ் எடுத்து அனுப்பிச்சுடுவாங்க. கயா ஸ்ராத்தம் என்னால் வர முடியலன்னு சொன்னவா நிறையா பேர் இப்போது கயா ஸ்ராத்தத்துக்கு உண்டான விஷயங்கள் வந்து, அதாவது அந்த ஸ்ராத்தத்துக்கு உண்டான பிராமண போஜனத்துக்கு உண்டான அன்பளிப்பு பண்ணியிருக்காங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அது அது கோடான கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கயா ஸ்ராத்த பிராமணாளுக்கு அன்னதானம் போடுறதுங்கிறது பெரிய விஷயம், அதுதான் மிகப்பெரிய விஷயம். அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் காசியில் காசியில் சிறப்பான சிறப்பான ஒரு யாகங்கள்லாம் நடைபெற போகிறது. அதில் ஒரு பேர் நட்சத்திரம் கொடுக்குறவா தாராளமாக seven three nine seven three nine four eight two nine இந்த எனக்கு தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.